Hello, hi, welcome to A M Driving. இன்றைக்கான டாபிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக் தான். ரிவேர்ஸில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த லெஃப்ட் ரைட்டு வளைச்சா குழப்பம் வரும். அந்த குழப்பத்துக்கான தெளிவான வீடியோ தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சின்ன வீடியோ தான். steering வந்து நீங்கள் ரிவேர்ஸில் வரும்போது இதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தேகம் வராது. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிவேர்ஸ், இந்த ரிவேர்ஸில் நம்ம எப்படி ஓட்டணுன்றதை பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனால் இதை வந்து நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக செஞ்சு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அது புரியும். இப்போ நான் ரிவேர்ஸ் கியர் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு இந்த லெஃப்ட் மிரர், இப்போ நான் ரைட்டில் தான் வளைக்க போகிறேன். அதனால் ரைட் டேர்ன், ஒரு ஆஃப் டேர்ன். இந்த ஆஃப் டேர்ன் அப்படியே பிடிங்க. பொறுமையாக நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்க தேவையில்ல, வெறும் கிளச் கண்ட்ரோலில் நிதானமாக கவனிங்க. இப்போ நீங்கள் வளைச்சதை பொறுமையாக ஸ்டடி. இப்போ நம்ம எவ்வளோ வளைச்சோமோ அதே அளவுக்கு லெஃப்ட்டு. இப்போ இந்த ரெண்டு லைனுக்கும் நடுவில் வந்த பிறகு இந்த மிரரில் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். அப்படியே ஸ்டடி, நேர் பாயிண்டில் வரலாம். இப்போ நான் முழுக்க முழுக்க இந்த ரெண்டு மிரரை வச்சு தான் நான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ அதே மாதிரி லெஃப்ட் சைடு ஆஃப் டேர்ன், ஓரளவுக்கு வண்டி கிராஸாக வந்த பிறகு ஸ்டடி பண்ணிவிடுங்க. ஸ்டடி பண்ணிவிட்டு மறுபடியும் அதே ஆஃப் டேர்ன் ரைட். இதை நீங்கள் ரொம்ப பொறுமையாகவும் யாருமே இல்லாத இடத்துல செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். இப்போ நான் லெஃப்ட் வந்துட்டேன், ரெண்டு கோட்டுக்கும் நடுவில் ஸ்ட்ரைட் வந்துடுச்சு. இப்போ மறுபடியும் நான் ரைட் திருப்புறேன், ஆஃப் டேர்ன், ஆஃப் டேர்ன். ஓரளவுக்கு வண்டி கிராஸ் ஆகும்போது அந்த ஆஃப் டேர்னை நீங்கள் ஸ்டடி பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அதே ஆஃப் டேர்ன் லெஃப்ட் பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கணும். உங்களுக்கு அந்த லெஃப்டில் நல்லா கிளியராக தெரியும். இப்போ அந்த ரெண்டு லைனுக்கும் ஓரளவுக்கு வந்த பிறகு மறுபடியும் ஸ்டடி. இது நேர் பாயிண்ட். மறுபடியும் நான் லெஃப்ட் டேர்ன் பண்ணுறேன், ஆஃப் டேர்ன்.
இது நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக செஞ்சாதாங்க உங்களுக்கு புரியும். நீங்கள் எடுத்த உடனே வேகமாக ஓட்டுறதோ இல்லை வேகமாக செய்கிறதோ ரிவேஸில் கண்டிப்பாக யாராலுமே ஆரம்ப கட்டத்தில் ஓட்டவே முடியாது. ஆஃப் டர்ன் மறுபடியும் நான் ரைட்டில் திருப்பியிருக்கேன். நான் ரெண்டு கோடையும் பேஸ் பண்ணி தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ ஸ்டடி, மறுபடியும் half turn right, half turn steady, half turn left, half turn steady, half turn left, half turn steady, half turn right, half turn steady. இப்போ இது நம்ம ரிவேஸில் பார்த்தோம். இது ரிவேஸில் நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னது. இதே சேம் நம்ம இப்போ ஃப்ரண்ட்டில் பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. நீங்கள் ரெகுலராக ஃப்ரண்ட்டில் ஓட்டுறதுனால உங்களுக்கு ரைட் லெஃப்ட் நல்லா தெரியும். இதையும் நீங்கள் வந்து பொறுமையாக அந்த ரைட் லெஃப்ட் கவனிங்க. இப்போ பாருங்கள், right half turn, half turn steady பண்ணி மறுபடியும் உடனே லெஃப்ட் டர்ன், இது ஸ்டடி. இப்போ left turn, half turn right, steady. நல்லா கவனிங்க. ஸ்டேரிங்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைட்டில் ஆஃப் டர்ன் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட் ஃபேஸ் கம்ப்ளீட்டாக திரும்பிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டடி பண்ணால் கூட உங்களுக்கு ரைட்டில் தான் போயிட்டுருக்கும். மறுபடியும் நீங்கள் லெஃப்ட்டு டேர்ன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஃபேஸ் வந்து நேராகும். அது நேரம் ஆன பிறகு தான் நீங்கள் ஸ்டேரிங்கை நேராக்கணும். அப்போது நீங்கள் கவனிக்க வேண்டியது ஸ்டேரிங்கை கிடையாது, ரோடை தான். ரோட்டில் வண்டியோட டைரக்ஷன் எப்படி போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், ரைட் டேர்ன் பண்ணி மறுபடியும் ஸ்டடி பண்ணி நான் ரைட் எடுக்கிறேன். ஃபேஸ் நேராகிடுச்சு. இப்போ நான் மறுபடியும் ரைட் எடுக்கிறேன்.
Steady, left. ஃப்ரண்ட்டில் ஓட்டும்போது உங்களுக்கு ஈஸியாக தெரியும், அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் ரிவேர்ஸில் கொஞ்சம் குழப்பம் வரும். அந்த ரெண்டு அந்த ரெண்டு மிரரை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணவும் வண்டி நீங்கள் மெதுவாக ஓட்டவும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லெஃப்ட்டு ரைட்டு ரிவேர்ஸில் குழப்பமே வராதுங்க. தெளிவாக ஈஸியாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இது ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். steering பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு steering பற்றி இன்னும் நல்லா புரிஞ்சிக்கணும், கிளாஸில் எப்படி ஓட்டணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா நான் உங்களுக்கு லிங்க் தரேன், பாருங்கள். என் சேனலில் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டீச்சிங் பண்ணுறது எப்படின்றது உங்களுக்கு நல்லா புரியும். அதனால் ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா left side judgement, reverse parking, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் நல்லா உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right.